பசுமையும் அமைதியும் நிரம்பிய ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்தில்தான் தாரா பாட்டியும் அரு என்ற குட்டி சிறுவனும் வாழ்ந்தார்கள். தாரா பாட்டி வெள்ளி போன்ற மின்னும் முடியும், எப்போதும் புன்னகையுடன் இருக்கும் கண்களும் அவரை கிராமமே அன்புடன் பார்த்தது. அன்று மாலை சூரியன் மலைக்குப் பின்னால் மறைய, அரு துள்ளித் துள்ளி பாட்டி வீட்டுக்கு ஓடி வந்தான். பாட்டி, ஒரு கதை சொல்லுங்க என்று அவன் ஆர்வமாக கேட்டான். பாட்டி மெதுவாக சிரித்தார். சரி என் குட்டி, இன்றைக்கு ஒரு மந்திரக் கதையாம். பாட்டி தொடங்கினார். பழைய காலத்தில் இந்த கிராமத்தை காத்தது பொற்காற்று. மக்களின் மனசை நலம்படுத்தும், நம்பிக்கை கொடுக்கும் ஒரு மந்திரக் காற்று. ஆனால் ஒரு நாள் அந்த பொற்காற்று மறைந்து விட்டது. மக்களின் நம்பிக்கை குறைந்ததால், அவர்களின் இதயம் கரைந்து போனதால். அதை கேட்ட அரு அமைதியாக யோசித்தான். பாட்டி, நாம மீண்டும் அந்த பொற்காற்றை கொண்டு வர முடியாதாம்? பாட்டி புன்னகைத்தார். முடியும் என் குழந்தே, அன்பு இருக்கும் இடம் மந்திரம் திரும்ப வரும். அடுத்த நாள் அரு உதவிகளை ஆரம்பித்தான். ஒரு வயதான தாத்தாவுக்கு தண்ணீர் எடுத்துக் கொடுத்தான். பின்னர் தெருவில் சுற்றும் ஆடுகளுக்கு உணவு கொடுத்தான். கோயிலுக்கு மலர்கள் பறித்துக் கொடுத்தான். சிறிய செடிகள் நட்டான். அருவை பார்த்த கிராமத்தினர் பிரேரணை பெற்றார்கள். அவர்கள் ஒருவருக்கொருவர் உதவத் தொடங்கினார்கள். கிராமம் மீண்டும் சிரிக்கத் தொடங்கியது. அதுபோல் ஒரு மாலை மெதுவான பொன்னிறம் மின்னும் காற்று கிராமத்தை தழுவியது. பொற்காற்று திரும்பி வந்தது. அரு பாட்டியை நோக்கி கிசுகிசுத்தான். பாட்டி, இது பொற்காற்றுதானே? பாட்டி அவனை அணைத்துக் கொண்டு சொன்னார். ஆம் என் குட்டியே.